யாழ்ப்பாணம் வல்வெட்டித்துறையை பிறப்பிடமாகவும் Canada டொரண்டோவை வதிவிடமாகவும் கொண்டிருந்த இரெத்தினவடிவேல் Sothiparamananthar அவர்கள் இருபத்தி ஏழு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை அன்று Canada டொரண்டோவில் காலமானார். அன்னார் காலம் சென்றவர்களான ரத்தினவடிவேல் மனோன்மணி தம்பதிகளின் ஏக புதல்வரும், காலம் சென்றவர்களான வைரமுத்து சித்தப்பா நாகபூஷணி தம்பதிகளின் அன்பு மருமகனும், காலம் சென்ற சரோஜினி தேவி அவர்களின் அன்பு கணவரும், காலம் சென்ற சீவரட்சகம் அவர்களின் அன்பு சகோதரரும், திருநாவுக்கரசு புஷ்பலதா ரத்தினவடிவேல் கண்ணன், காலம் சென்ற சிவகுமார் உமாசங்கர் ஆகியோரின் பாசமிகு தந்தையும், சுசீலா ஸ்ரீ பார்வதி வாணி கல்யாணி ஆகியோரின் அன்பு மாமனாரும், திவ்யா மயூரி ஜனனி, காலம் சென்ற அஸ்வின் ஆகாஷ் சஜீனா பிரவீனா அகிலன் ஆகியோரின் பாசமிகு பேரனும், ஸ்கைலா ரேடன் ஆகியோரின் பாசமிகு பூட்டனும், காலம் சென்றவர்களான கமலாதேவி சாந்தமணி கந்தசுவாமி மற்றும் பாலசுப்ரமணியம் ஆகியோரின் அன்பு மைத்துனரும், காலம் சென்றவர்களான மௌனகுரு வைத்தீஸ்வரன் ஆகியோரின் சகலனும், நிர்மலா கௌரி ஆகியோரின் ஒன்றுவிட்ட சகோதரனும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.